அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சாரி, ஒரு நாலு நாளாக பதிவு எதுவும் போட முடியல, அது சம் பர்சனல் ப்ராப்ளம்னால. இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா மாலை ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சஷ்டி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இரவு பதினொன்று முப்பத்தொம்போது வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மக நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகம். இன்றைக்கி வந்து நவகிரக வழிபாடு நல்ல பலனை தரும். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தி ரெண்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தைந்துக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு இருக்குது. இன்றைக்கி ஆயில்ய நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா நவகிரக வழிபாடு செய்கிறதுக்கு, வண்டி ஏற்றம், ஆயுதம் பயில்றதுக்கு, இடம் தொடர்பான வழிபாடு செய்கிறதுக்கு, கிணறு வெட்ட, தாலி செய்கிறதுக்கு மந்திரம் பயன்படுத்த ஏற்ற நாளாக இருக்குது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறனால சில நல்ல காரியங்களை செய்கிறது தவிர்க்கிறது நல்லது. பஞ்சமி திதி பார்த்திங்கன்னா நல்ல காரியங்கள் நிறைய செய்யலாம். உதாரணமாக பயணம் போகிறது, சாமி கிட்ட வேண்டிக்கிறது, திருமணம் செய்கிறது, வீட்டில் சாமி அம அறை அமைக்கிறது, அதே மாதிரி உடல் வலிமை தரும் செயல்களை இன்றைக்கி செய்வது சிறப்பாக இருக்கும் பஞ்சமி திதியில். இப்போது கிரகநிலைகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திரன் பார்த்திங்கன்னா சிம்மராசியில் இருக்கிற சந்திரன் வந்து சிம்ம கன்னி ராசி சாரி கடக ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கும் இருக்காங்க. ஸோ சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கும் வரும், மகர ராசிக்கும் இன்றைக்கி நாளைக்கு இருக்குது. அதே மாதிரி செவ்வாய் பார்த்திங்கன்னா மேஷத்தில் இருக்கார், புதன் மிதுன ராசியில் இருக்கார், கன்னியில் கேதுவும் சனி பகவான் கும்பத்துலேயும் ராகு வந்து மீனத்துலேயும் இருக்காங்க. எந்த ஒரு பெரிய இதுவும் இல்லை. இன்றைக்கி ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷத்துக்கு நிறைவு, ரிஷபத்துக்கு அன்பு, மிதுனத்துக்கு இரக்கம், கடகத்துக்கு வரவு, சிம்மத்துக்கு ஆரோக்கியம், கன்னி ராசிக்கு ஜெயம், துலாம் ராசிக்கு மறதி, விருச்சிக ராசிக்கு விரோதம், தனுசு ராசிக்கு அமைதி, மகர ராசிக்கு ஆசை, கும்பராசிக்கு வரவு, மீன ராசிக்கு தொல்லை.
ஆக மொத்தம் இன்றைக்கி நாள் சுமாரான ஒரு நாளாக இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு எடுத்துக்கிட்டோம்னா இன்றைக்கி வந்து பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருப்பு. அதே மாதிரி சேமிப்பு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு செயலில் செய்யும் போதும் பொறுமை அவசியமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் லாபத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கூட வேலை செய்கிறவங்களும் அனுசரித்து போகிறது நல்லது. நண்பர்களோட உதவிகள் மூலிமா கொஞ்சம் கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி தெய்வ வழிபாடு பண்ணுறது நல்ல பலனை தரும். இன்றைக்கி வந்து உங்களோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்ல ஒரு ஈஸியாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தெய்வீக பாடல்கள் கேட்கறது மூலிமா உங்களுக்கு திருப்தியும் ஆறுதலும் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துறது நல்லாவே இருக்குது. திட்டமிட்டு ஒழுங்கான முறையில் வேலை செஞ்சிங்கன்னா இன்றைக்கி நல்ல பலன் கிடைக்கும். கூட வேலை செய்கிறவங்களையும் அனுசரித்து போகிறது சாதகமான பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மகிழ்ச்சியை தக்க வச்சுக்கிற மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. அதாவது குறிப்பாக விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிறது, சந்தோஷமாக அவங்கள வச்சுக்கிறது, அவங்க விரும்ப விரும்புகிற செயல்களை நீங்கள் செய்கிறது, அந்த மாதிரி செய்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. ஆனாலும் நண்பர்கள் மூலிமா அது கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தான் உதவியாக இருக்குமே தவிர உங்களுக்கால சேமிப்போ எதிர்கால சேமிப்போ இல்லைன்னா வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டோ செய்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அம்மாவோட ஆரோக்கியத்தில் சின்னதாக பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு மருத்துவ செலவு செய்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற செயல்களில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வெற்றியில் முடியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வியாபாரத்தில் வெட்டி வெளிவட்டார நட்புகள் நல்லாவே புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு பணி சுமை குறையிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட புத்திசாலித்தனத்தால் முன்னேற்றமான பலன்களை அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சுயமாக முன்னேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட இனிமையான வார்த்தை மூலிமா அடுத்தவங்களை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்க மூலிமா சுப செய்திகள் கிடைக்கும். அது குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை விஷயமா சின்னதாக பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த பயணம் பயனுள்ளதாக இருக்கும். சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களோட வேலைகளை சரியாக திட்டமிட்டு செய்கிறதும் நல்ல ஒரு ஆதாரத்தை தரும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அன்பான உறவு முறை இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களை உங்களோட துணை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு இனிமையாக இருக்கும். எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம். நாளை சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை திருப்தியாகவே இருக்கும். அதே மாதிரி சேமிக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. செலவுகள் இருந்தாலும் கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்திங்கன்னா அதிகமான அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு அமையும். இல்லைன்னா செலவு சேமிப்பு குறைஞ்சி செலவு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஈர் நாளை வந்து பயனுள்ள வகையில் ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆக மொத்தம் ரிஷப ராசிக்கு இன்றைக்கி ஒரு முன்னேற்றமான சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து வரவும் செலவும் சமமாக இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன மனசங்கடங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்த்த காரியம் நிறைவேற கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. புதிய பொருட்கள் இன்றைக்கி வந்து வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கும், கவனம். பெரிய மனிதர்களோட அறிமுகம் இன்றைக்கி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி பொறுமை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் கட்டுப்பாடாகவும் இருந்தீங்கன்னா நல்ல பலன் தெரியும். அதே மாதிரி தியானம் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு மனசுக்கு ஆறுதல் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சொன்ன நேரத்துக்கு உங்களோட வேலைகளை முடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனாலும் உங்களோட வேலைகளை சமாளிக்கிறதுக்கு கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறதும் திட்டமிட்டு வேலை செய்கிறதும் நல்ல சாதகமான பலனை தரும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அதிகமாக வருத்திக்க வேண்டாம், கேஷுவலாக கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கவனமாக பேசி பழக வேண்டியது அவசியமாக இருக்கும். பேசும்போது வார்த்தைகளை விடாமல் பார்த்து பேசுகிறது நல்லது. அதே மாதிரி அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்கள புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்ல ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் இருக்கும். எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறேன்ற பேரில் அதிக அளவில் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்காக சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகும். அதனால் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துறது இன்றைக்கி அவசியமாகும். அப்போ தான் சேமிக்கலைன்னா கூட பரவாயில்ல, இருக்கிற சேமிப்பு கரையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறது நல்லது, இல்லை சிகிச்சை எடுக்கிறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இன்றைக்கி நல்ல நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாகவே இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து காலையிலே உங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பசங்களால் பெருமை சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல புதிய நட்பு மகிழ்ச்சியை தரும். கடன்கள் குறையக்கூடிய நாளாக இருக்குது. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து வீட்டு தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கும் சுப காரியங்கள் கை கூடுறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து சுமூகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தடைகள் இருக்கும். இருந்தாலும் அதை தாண்டி வர்றது நல்லது. தேவையில்லாத விஷயங்களுக்கு கவலைப்பட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நாளை தன்னம்பிக்கையோடு கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து தரமாக செய்யணும்னா நீங்கள் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. அப்படி கவனக்குறைவோடு செஞ்சீங்கன்னா மேலதிகாரிகளோட அதிருப்திக்கு ஆளாக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட கடுமையாக பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட பேச்சில் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் சொல்கிற வார்த்தைகளால் உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. அதனால் ரொம்ப பார்த்து பேசுனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு குறைவாக தான் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பயணத்தப்போ பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் ப பணத்தை கொண்டு போகும்போதும் வரும்போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சீதோஷ்ண நிலை சம்மந்தப்பட்ட குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. தேவையில்லாத உணவுகளையோ குளிர்பானத்தையோ சாப்பிட்டுட்டு உடலை கெடுத்துக்க வேண்டாம், ஆரோக்கியத்தை கெடுத்துக்க வேண்டாம். சளி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கவனம். ஆக மொத்தம் கடகராசிக்கு காலையில் நல்ல பலன் கிடைக்கிறது. இருந்தாலும் கொஞ்சம் கலக்கமான மனசோடு இருக்கிறதுனால குழப்பங்கள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் வீட்லேயும் டென்ஷன், வேலை செய்கிற இடத்துலையும் டென்ஷன், அதே மாதிரி வர வேண்டிய தொகை கைக்கு வராமல் போகிறதும் டென்ஷனாக இருக்குது. ஏகப்பட்ட குழப்பங்களில் குழம்பி போய் இல்லாமல் மனசை ஒரு நிலைப்படுத்துறது படுத்தி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. உங்களை நீங்களே வெறுக்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட எண்ணங்களை தெளிவாக வச்சுக்கிறது நல்லது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டிங்கன்னா மனசை வந்து மகிழ்ச்சியாகவும் தன்னம்பிக்கையோடும் வச்சுக்கிறது நல்லது. நீங்கள் வந்து எந்த விஷயத்துலையும் பொறுமையோடு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. உற்றார் உறவினர்கள் கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க. அவங்க மூலிமா கொஞ்சம் ஆதரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துல ஏமாற்றம் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வேலையில் கொஞ்சம் உங்களோட திறமை குறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட சூழ்நிலை சாதகமாக வேறு வேலைக்கு வேலைக்கு மாறத்துக்கு நினைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். மனசை அமைதிப்படுத்தி பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா சின்ன குடும்ப பிரச்சனை காரணமாக துணைக்கூட ஏன் மோதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி துணைக்கூட பேசாமல் அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிகமான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோள்கள் மற்றும் கைகளில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். மற்றபடி பெருசாக மனசை குழப்பிக்காமல் இந்த நாளை சிம்மராசிக்காரங்க கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் செலவுகள் இருந்தாலும் பொறுமையாக கடந்து வர்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து உற்சாகத்தோடவும் நல்ல ஒரு சந்தோஷத்தோடவும் உங்களோட செயல்களில் செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி பல சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி பொழுதுபோக்குக்கு உகந்த நாளாக இருக்குது. உங்களோட தன்னம்பிக்கை இன்றைக்கி அதிகமாகி நீங்கள் செய்கிற செயல்களில் நல்ல ஒரு தெளிவு இருக்கிற மாதிரி இருக்கும். பாராட்டு வெற்றியும் கிடைக்கும். இன்றைக்கி புதிய பொருட்கள் வாங்குகிற யோகம் இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஆலோசனை மூலிமா நல்ல லாபம் அடையக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமைக்கும் உங்களோட செயலுக்கும் உங்களோட வேலைக்கும் பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணை இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதல் தெரியும். அதே மாதிரி நல்ல ஒரு நாளாக கொண்டு போகிறதுக்கு மாலை நேரத்தில் வெளியில் போயிட்டு வர்றது சந்தோஷமான தருணங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளை சரியாக பயன்படுத்திக்கங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. உங்களோட கையிருப்பு அதே அதாவது பழைய சேமிப்பும் புதிய சேமிப்பும் நல்ல ஒரு வளர்ச்சி அடைகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகள் இல்லாதனால இன்றைக்கி முழுசையும் சேமிக்கிறது நல்லா எதிர்காலத்துக்கு உண்டான பலனை தரும். ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. முழு ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி இன்றைக்கி மாதிரி ஒரு சிறப்பான நாள் கிடைக்கிறது கஷ்டம். இந்த நாளை செவ்வாய்க்கிழமைன்னு பார்க்காம நல்ல சில காரியங்கள் செய்கிறதுக்கோ முன்னேற்றமான பலன்கள் அடையிறதுக்கோ பயன்படுத்திக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சுப காரியங்கள் கைக்கூட நாளாக இருக்குது. உங்களோட நாள் வந்து உற்சாகமான வாய்ப்புகள் உங்களோட வளர்ச்சியை மேம்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி நாளை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. கிடைக்கிற வாய்ப்புகளை தவறி தவற விட வேண்டாம். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதே நேரத்தில் செலவுகளையும் பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு கூட பிறந்தவங்க ஆதரவாக இருப்பாங்க. அரசு மூலியமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழிலில் நண்பர்களோட ஆலோசனைகளால் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளில் நல்ல ஒரு அர்ப்பணிப்போடு செய்வீங்க. அதனால் கடினமான பணிகளையும் ஈஸியாக செஞ்சு முடித்து நாளில் நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான நாளாக இன்றைக்கி கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்றைக்கி இனிமையான தரு தருணங்களை சந்தோஷமாக அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் பொன்னான நேரத்தை அதிக அளவில் ச செலவழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி பணத்தை வந்து குடும்பத்துக்கு ஏற்படக்கூடிய சுப நிகழ்ச்சிக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நீங்கள் திடமாகவும் வலிமையோடும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை பற்றி இந்த கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை ஆரோக்கியத்துக்கு. இந்த நாளை துலாம் ராசிக்காரங்க சரியாக பயன்படுத்திட்டிங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல ஒரு பலனை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு செயலையும் நிதானத்தோடவும் பொறுமையோட செய்கிறது நல்லது. இன்றைக்கி கொஞ்சம் தன்னம்பிக்கை குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வளர்ச்சிக்கு அது பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கையோடு செயல்பட்டிங்கன்னா உங்களோட லட்சியத்தை அடையக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் பசங்களால் வீண் பிரச்சனை ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்குது. பயணங்களால் லாபகரமான பலன்கள் உண்டாகும். வியாபாரத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிகமான பணிகள் காரணமாக பணியில் சின்ன சின்ன தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சரியாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நீங்கள் இன்றைக்கி நாளில் உங்களோட வேலைகளை சரியாக செய்ய முடியும். சில சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்து நிதானத்தோட பொறுமையாக நாளை கொண்டு போகிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணை கூட சூடான விவாதங்கள் காணப்படுற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்து தவிர்க்கிறது அவசியமாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதலை ஏற்படுத்திக்கிறது நல்லது. மனசு விட்டு பேசுனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பண இழப்பும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது, பணத்தை கையாளுறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லாத காரணத்தினால ஆரோக்கியம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு நேரத்தில் ரிலாக்ஸேட் பண்ணுறது நல்ல பலனை தரும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் கலந்த நாளாக இருக்குது. எந்த ஒரு செயலையும் பொறுமையோடவும் நிதானத்தோடவும் செய்கிறது நல்ல பலனை தரும். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் திட்டமிட்டு செய்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு எதிர்பாராத வித விதத்தில் கொஞ்சம் வீண் விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. நீங்கள் நினச்ச மாதிரி இன்னைக்கு நாளில் உங்களால் செயலாற்ற முடியாது. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். மனசு குழப்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பண விஷயத்தில் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி அடுத்தவங்க விஷயத்தில் எந்த ஒரு காரியத்திலையும் தலையிட வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் எந்த நீங்கள் செய்கிற செயல்களில் எல்லாமே கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக பணியாற்ற வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கவனக்குறைவால் சில சில தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் பேர் கெட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து நிதானமாக செய்கிற செயல்களில் ஒன்றுக்கு ரெண்டு முறை கவனமாகவும் திட்டமிட்டு செயல்படுறது இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல நல்ல பலன் தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பாக பழக வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிற வேறுபாடுகளை களைஞ்சிட்டு மனசு விட்டு பேசி மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு முயல்றது நல்ல பலனை தரும். தேவையில்லாத மூஞ்சை தூக்கி வச்சுக்கிட்டு ஈகோ காட்டிக்கிட்டு போக வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து குடும்ப செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை சாதுரியமாக செலவு செய்கிறது அவசியம். அதே மாதிரி செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைனா வீண் இழப்போ வீண் விரயமோ ஆக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட அம்மாவோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வயிறு சம்மந்தமான பிரச்சனை இருக்குது. அந்த ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கவலையை தரும். ஆக மொத்தம் தனுசு ராசி இன்றைக்கி கவனத்தோட நாளை கொண்டு போக வேண்டிய நாளாக தான் இருக்குது. பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்படுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி உத்தியோகத்தில் மகிழ்ச்சி தரா மாதிரி சில நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதே மாதிரி பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. இன்றைக்கி நல்ல ஒரு வளர்ச்சி தெரிகிற மாதிரி இருக்குது. வாழ்க்கையோட யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிற நாளாக தான் இருக்குது. புதிய அனுபவங்கள் உங்களோட மனசுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரும். திருமண சுப காரிய முயற்சிகளில் நல்ல பல பலன் கிடைக்கும். இருந்த தடைகள் விலகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய நாளாக இருக்குது. வியாபாரத்தில் இது வரைக்கும் வராத பழைய பாக்கிகள் கூட இன்றைக்கி வசூலாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட வேலைகளில் உங்களுக்கே ஒரு நல்ல திருப்தி தரும். பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி நீங்கள் செய்கிற வேலைகள்லேயே நல்ல ஒரு திருப்தியான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையான வார்த்தைகளாக பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி உறவில் நல்ல உற பிணைப்பையும் ஏற்படுத்திக்கலாம். நாள் முழுக்க சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டான செயல் செயல்களை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கும். உங்களோட ப பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்கிற நாளாக இருக்குது. அதனால் மனசுக்கு ஒரு திருப்தியும் சந்தோஷமும் இருக்குது. நாளை வந்து செலவு கொஞ்சம் கட்டுப்படுத்தி சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அமைதியாக இருந்தாலே போதும், ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆக மொத்தம் மகர ராசிக்கு அடுத்த ஒரு இனிமையான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை சரியான விதத்தில் தேவையான விஷயத்துக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. அது எதிர்காலத்துக்கு நல்ல பலன் தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் நல்லாவே இருக்குது. சாதகமான நாள். எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியான சுமூகமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட உறுதியும் நேர்மறை எண்ணமும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றி பெற்று தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்களால் லாபம் கிடைக்கும். தொழிலில் இருந்த போட்டிகள் குறையும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் சுமூகமாக முடியறதுக்கு நாளை பயன்படுத்திக்கங்க. உற்றார் உற உறவினர் வகையில் நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கவனமாக இந்த நாளை குடும்பத்துக்காக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட செயலுக்கும் வேலைக்கும் திறமைக்கும் பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமையும் ஆற்றலும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளில் புதிய முயற்சிகளுக்காக புதிய வாய்ப்புகளை தக்க வச்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு சாதகமான நாளாக இருக்குது. நாளை சரியாக கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பாக பழகுங்கிறது நல்ல ஒரு பலனை தரும். கூட நல்ல ஒரு வெளியில் போகிறதும் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களும் செஞ்சிங்கன்னா இன்றைக்கி நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதும் நிறையவே இருக்குது. வீட்டுக்கு தேவையான செலவுகள் இருக்குது. இருந்தாலும் அது சந்தோஷத்தை தரும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தி அதிக அளவில் சேமிக்கிறது எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல சாதகமான பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக சிறந்த ஆரோக்கியம் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆக மொத்தம் இன்றைக்கி வந்து கும்பராசிக்கு ஒரு அமோகமான ஒரு நாளாக இருக்குது. நாளை சரியான விதத்தில் சரியான விஷயத்துக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. குறிப்பாக வேலை, குடும்பத்தில், பணத்தில் ஆக மொத்தம் சாதகமான ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் எதிர்பாராத வகையில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி மந்தமான நடவடிக்கைகள் தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே உணர்ச்சி வசப்படாமல் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி நாளை கொண்டு போகிறது நல்லது. அமைதியாக இருந்தீங்கனாலே இன்றைக்கி நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி தொழில் சம்மந்தமான புதிய முயற்சிகளுக்கு சின்ன தடை இருக்கும். அதுக்கப்புறம் நல்ல பலன் கிடைக்கும். உறவினர்கள் உதவியாக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களோட ஒத்துழைப்பும் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை திறம்பட செய்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது. அதுக்கு காரணம் மந்தமான மனநிலை தான். முடிஞ்ச அளவுக்கு கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இன்றைக்கி வந்து உங்களை மேலதிகாரிகள்கிட்ட அங்கீகாரம் பெறத்துக்கு திட்டமிட்டு திறம்பட வேலையை செய்கிறது, கவனமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்குட்ட அன்பாக வெளிப்படுத்த முடியாத ஒரு நாளாக இருக்குது. குழப்பத்தினால கோவப்படாமல் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நாளில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. வரவு இருந்தாலும் தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பண விரப்பு விரயம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதை கவனமாக பணத்தை கையாளுறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தோல் எரிச்சல், உஷ்ணம் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. நாளை சரியான விதத்தில் திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்ல பலனை தரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாரி, நாலு நாள் வீடியோ போடாததுக்கு. திரும்ப லைவ் பண்ணுறதுக்கான டெஸ்டிங்லாம் போய்கிட்டு இருக்கு. அதை மூலிமா வர கூடிய விரைவில் லைவ் ஸ்ட்ரீமிங், அதே மாதிரி லைவ் ப்ரெடிக்ஷன் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். அது நல்ல ஒரு வியூவர்ஸ் கொண்டு வர மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.